நான் தான்"கழுகு. நான் மனிதர்களை விட ஐந்து மடங்கு தூரம் வரை என்னால் தெளிவாக பார்க்க முடியும். ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இரையை கூட தெளிவாக பார்ப்பேன். நான் மற்ற பறவைகளை விட மிக உயரமாக பறக்கும் ஆற்றல் கொண்டுள்ளேன். நான் புயல் காற்றை கூட விரும்பி அதன் மூலமே உயர உயர பறப்பேன். நான் எழுபது ஆண்டுகள் வரை உயிர் வாழ்வேன். நான் பெரிய உடல், கூர்மையான நுனியுடைய வளைந்த அலகு, வலுவான நகங்கள் கொண்ட கால்கள் மற்றும் அகண்டு நீண்ட இறக்கைகள் ஆகியவற்றை கொண்டுள்ளேன். நான் மாமிசங்களையே விரும்பி உண்பேன். மாமிச என்னை கொன்றுண்ணி பறவை என்றும் அழைப்பார்கள். ஏனெனில் எலி, கோழி, மீன்கள், முயல், பாம்பு போன்றவற்றை வேட்டையாடி உண்பேன். நான் அதிகாரம், சுதந்திரம், மேன்மை, கம்பீரம் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறேன். நான் பறவைகளின் அரசன் என்றும் சிறப்பிக்கப்படுகிறேன். அமெரிக்காவின் தேசிய பறவையாகவும் கருதப்படுகிறேன். எனது இனத்தில் எழுபத்தி நான்கு வகைகள் உள்ளன. என்னில் அறுபதுக்கும் மேற்பட்ட வகைகள் யூரேசியா மற்றும் ஆப்பிரிக்காவில் வாழ்கிறோம். என்னை பற்றிய தகவல் பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்க. சரி, நீங்கள் எப்படிப்பட்டவர்கள்? அதிகாரமா, சுதந்திரமா, மேன்மையா, கம்பீரமா என்று நீங்களே உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள்.